இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உடல் நேற்று தகனம் செய்யப்பட்டது. தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான மாவை சேனாதிராஜா உடல்நலக்குறைவினால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு மரணமானார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டப்புறத்தில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து பூத உடல் நேற்று மதியம் இறுதிக்கிரியலுக்காக கொண்டு செல்லப்பட்டு அங்கு தகனம் செய்யப்பட்டது. கடந்த மூன்று நாட்களாக பொதுமக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என பலரும் மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரின் பூத உடலுக்கு அஞ்சலியை செலுத்தினார். சீனா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கும் உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி donald trump கையெழுத்திட்டிருக்கிறார். சட்டவிரோத குடியேற்றங்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை தடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக trump நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபராக இருக்கிற donald trump பதவியேற்ற முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அமெரிக்க நலன்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று கூறும் trump அதற்கேற்றாற்போல் பல்வேறு அறிவிப்புகளையும் வெளியிட்டு வருகிறார். இதேவேளை அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்காக சீனாவும் கனடாவும் தமது கடும் ஆட்சேப நிலையை தெரிவித்திருக்கின்றன. சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான ஐந்தாவதும் இறுதியுமான இருபதுக்கு இருபது போட்டியில் இந்திய அணி நூற்றி ஐம்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்திய அணி இந்த தொடரில் நான்குக்கு ஒன்று என்ற ரீதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான இந்த இறுதிப் போட்டி மகாராஷ்டிர மாநில மும்பையில் நேற்று இடம்பெற்றது. முன்னதாக நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி பத்து தசம் ஒரு ஓவர்களில் தொன்னூற்றி ஏழு ஓட்டங்களை எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் இந்திய அணிக்கு நூற்றி ஐம்பது ஓட்டங்கள் என்ற வித்தியாசத்தில் வெற்றி கிடைத்தது. அத்துடன் இந்த தொடரை நான்குக்கு ஒன்று என்ற ரீதியிலும் இந்திய அணி கைப்பற்றியிருக்கிறது. ஏற்கனவே இடம்பெற்ற ஐந்து போட்டிகளிலும் முதல் இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றது. மூன்றாவது போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது. கடைசி இரண்டு போட்டிகளிலும் தற்போது இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இதேவேளை இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான சர்வதேச ஒருநாள் போட்டிகள் ஆரம்பமாக இருக்கின்றன. இவ்வாறாக மூன்று ஒருநாள் போட்டிகள் இடம்பெறவிருக்கின்றன. இதன்படி முதலாவது ஒருநாள் போட்டி பிப்ரவரி ஆறாம் தேதியன்று ஆரம்பமாக இருக்கிறது. இரண்டாவது ஒருநாள் போட்டி ஒன்பதாம் தேதியும் மூன்றாவது ஒருநாள் போட்டி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியும் நடைபெறவுள்ளன.